உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
அந்த மாதிரி தான் விஷாலுக்கு ஹெல்த் அடிச்சது, உங்களுக்கு வெல்த் அடிக்கும், வேற ஒன்றும் அடிக்காது. ஆக 14th January 2025 Tuesday up to 16th January 2025 Thursday, இந்த காலகட்டம் உங்களுக்கு பண வரவு வரக்கூடிய காலகட்டம். ஏதோ ஒரு ஆவி காதில் பேசுது, அது இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ரூட்டில் பணம் வரும்னு அறிவுறுத்துது. மோசமான காலகட்டம், மிக மோசமான காலகட்டம். இந்த காலகட்டம் தலைமறைவு வாழ்க்கையோடு சிறைவாசமான காலகட்டம். இன்னும் சில பேர் நீண்ட நாட்களாக வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைச்சவங்களுக்கு வெளிநாடு சித்திக்கும், வேலை வாய்ப்பு சித்திக்கும். மீண்டும் வந்து கடன்கார தொல்லை இருக்குது, காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை இருக்குது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் தை மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஜனவரி 2025 செவ்வாய்க்கிழமை 8:53 AM முதல் 12 பிப்ரவரி 2025 புதன்கிழமை 9:54 PM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கும்பராசி அன்பர்களே, என்னத்தை உங்களுக்கு பலன் சொல்றது? விஷால் உங்க ராசி தான் பார்த்தீங்களா என்ன நிலைமைன்னு? அதான் நிலைமை. படைமாண்ட நேரம் 2023 மே டு 24 மே, 24 மே டு 25 மே. தலைமறை வாழ்க்கை. நடிகர் விஷால் வந்து சதய நட்சத்திரம் கும்பராசி பார். தலைமறைவாக இருக்காரா இல்லையா? அவர் ஜாதகம் எனக்கு தெரியும், அவர் ராசி எனக்கு தெரியும், உங்கள் ராசியும் அதே தான். போதுமா? இந்த அளவுக்கு போதும். உங்களுக்கு ஜாதகம் தேவையில்லாத விஷயம். ராசி பலிக்குதா இல்லையா அவ்வளோதான். அவருக்கு உடல் நலத்தில் தலைமறைவாயிட்டார், நீங்கள் பொருளாதாரத்தில் தலைமறைவாவீங்க. தலைமறைவுனா என்ன? ஒரு மனுஷன் ரெண்டே விஷயத்துல தான், ஹெல்த்துனால தலைமறைவாகலாம், இல்லைன்னா வெல்த்து. மனித வாழ்க்கையிலே ரெண்டு தானேங்க, ஆணு பெண்ணு, இரவு பகல், சூரியன் சந்திரன், நல்லது கெட்டது.
நல்லவன் கெட்டவன் அவ்வளோதானே. இம்சை அஹிம்சை, மேசோகிஸ்ட்டு சாடிஸ்ட்டு அவ்வளோதானே. அந்த மாதிரி தான் விஷாலுக்கு ஹெல்த் அடிச்சது, உங்களுக்கு வெல்த் அடிக்கும், வேற ஒன்றும் அடிக்காது. ஒன்று ஹெல்த் அடித்து தலைமுறைவாக்கும், இல்லைனாக்கா வெல்த் அடித்து தலைமுறைவாக்கும், இவ்வளோதான். தலைமுறையில் தான் இருக்கீங்க, ரைட். இப்போ அந்த தலைமறைவிலிருந்து வெளிவரும் காலம் எது? 14 ஜனவரி 25 2025 செவ்வாய்க்கிழமையிலிருந்து 3 நாள் காசு வருது சாமி. என்ன சாமி வர்ற பணத்தை எல்லாம் சொல்ல மாட்டேன்றிய சாமி? நாங்கள் தானே சொல்கிறோம் உனக்கு வர்றதுக்கு முன்னாடியே. எங்ககிட்டயாவது சொல்லணுமா இல்லையா? நீ கொஞ்சம் கூட நீங்கள் நேர்மை இல்லை போங்க. நம்ம எவ்வளோ நேர்மையாக சொல்கிறோம் உங்களுக்கு பணம். ஆக 14th January 2025 Tuesday up to 16th January 2025 Thursday. இந்த காலகட்டம் உங்களுக்கு பண வரவு வரக்கூடிய காலகட்டம். பணம் வரக்கூடிய காலகட்டம். முதல் தொகை 3, ரெண்டாவது தொகை 8, மூணாவது தொகை 5 இப்படி வருது. எடுத்து பொங்கல் செலவுக்கு வைங்க. ஆமாம், மேரு பொங்கல் கொண்டாடுங்க, மேரு பொங்கல்னு கொண்டாடுங்க போங்க. ஜோதிட சத்குருஜி மேரு பொங்கல், ரைட். அடுத்தது அங்கிருந்து வாங்க. இப்போ வந்தீங்கன்னா இந்த மாதம் ஆரம்பித்த உடனே பணம் எப்படி சம்பாதிக்கிறதுன்றது தான் மனசும் எண்ணமும் போகுது. காமன் தலைக்கு ஏறுது. அழகான மனைவி இருந்தால், அன்பான மனைவி இருந்தால் தப்பிச்சிங்க, இல்லைனாக்கா ஐயோ சம்போ மகதேவா, அவ்வளோதான். அடுத்ததாக
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு, your basic horoscope therapy class part 1, பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே கடன்கார சிந்தனை, நோய் நல குணம் பெறணும் என்ற சிந்தனை, வழக்குகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற சிந்தனை, ஏதோ ஒரு ஆவி காதில் பேசுது, அது இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ரூட்டில் பணம் வரும்னு அறிவுறுத்துது. புத்திசாலித்தனம் கொஞ்சம் வேலை செய்து அதை வச்சு சில காரியங்களை வந்து செய்கிறீங்க. ஷேரு ஸ்பெக்குலேஷன் போன்ற துறைகளில் ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் ஏற்படுகிறது. 24 ஜனவரி 2025 வரணும். இப்போ முத்தான 4 பலன்கள் கேளுங்க. 8/10/2024க்கு முன்னாடி வரலும் உங்களுக்கு தலைமறைவு 8/10/2024க்கு முன்னாடி உங்களுக்கு, அதாவது 2024 மே முதல் 2024 அக்டோபர் 8ஆம் தேதி வரலும் உங்களுக்கு தலைமறை வாழ்க்கையாக மட்டும்தான் இருந்தது. ஆனால் 8/10/24 4 பிப்ரவரி 2025 இந்த காலகட்டம் இருக்கு பார்த்தீங்களா? மோசமான காலகட்டம், மிக மோசமான காலகட்டம். இந்த காலகட்டம் தலைமறைவு வாழ்க்கையோடு சிறைவாசமான காலகட்டம். மீண்டும் படைமாண்ட நேரம் தற்காலிகமாக வருது. எச்சரிக்கையாக இருக்கணும். யாரெல்லாம் குற்ற பின்னணி உள்ளவங்களோ ஆன்டிசிபேட்டரி பேல் எடுத்து வச்சுக்கணும். இல்லைன்னா தூக்கி உள்ளே போட்டுறா, ரிமாண்ட் பண்ணுறா 14 days அப்படின்னு. அது ரிமாண்ட் பண்ணுடா 14 டேஸ், ரிமாண்ட் பண்ணுடா 14 டேஸ் அப்படின்னு. அடுத்தபடியாக வெளிநாடு வெளியூர் பிரயாணம், சிறு சிறு பிரயாணங்கள் மூலமாக பணவரவு. இன்னும் சில பேர் நீண்ட நாட்களாக வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைச்சவங்களுக்கு வெளிநாடு சித்திக்கும், வேலை வாய்ப்பு சித்திக்கும், அதுவும் நல்லா இருக்கு. இப்போ 8/10/2024க்கு முன்னாடி தலைமறை வாழ்க்கை இருந்தது. இப்போ 8/10/24 to 4 பிப்ரவரி 2025 தலைமறைவு வாழ்க்கையோடு சேர்ந்து படை மாண்ட நேரமும் இருக்குது. படைன்றது என்ன இல்லை, பொருளாதாரம் மாண்டு போச்சு, எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு, குடும்பம் நடத்துறதுக்கு காசு இல்லை. அடுத்தது ஹெல்த்தையும் அவ்வளோதான். ஹெல்த்து வெல்த் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று அடிக்கும், ரெண்டுத்தையும் அடிக்காது. மனுஷன் தான் எல்லாத்தையும் அடிப்பான். இயற்கையும் வந்து ஏதாவது ஒன்று அடித்து ஒன்றுல வாழ வச்சிருவங்களை போங்க. அடுத்தது அங்கேருந்து வாங்க 20 அக்டோபர் 2024 to 21 ஜனவரி 25 இந்த காலகட்டம் மீண்டும் வந்து கடன்கார தொல்லை இருக்குது, காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை இருக்குது. அடுத்தது 21 ஜனவரி 2025 to 12 பிப்ரவரி 2025 இந்த காலகட்டம் பிள்ளைகள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். பிறகு 24 ஜனவரி 2025 to 11 பிப்ரவரி 2025 இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு எங்கேயோ இடி இடித்தா எங்கேயோ மழை பெய்யும், எங்கேயோ இடி இடித்தால் எங்கேயோ மழை பெய்யும். அடுத்தது 28 ஜனவரி 2025 அது முதல் பிப்ரவரி 12 2025 இதுவரையிலும் அற்புதமான காலகட்டம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இந்த 28 ஜனவரி 25க்கு அப்புறமா இது நாள் வரலும் 3 மாதம் வாடகை கட்டலைன்னா இப்போ ஒரு 2 மாதம் வாடகையாவது கட்டுறதுக்கு ஒரு பணம் வந்து அதில் 1 மாதம் வாடகையாவது கட்டிடுறீங்க. 3 இஎம்ஐ நின்று போய் என்பி ஆகக்கூடிய கார் லோனு, ஹோம் லோனு, மீண்டும் ஒரு லோனு வந்து இஎம்ஐ கட்டி அதை ரினியூவல் பண்ணிடுறீங்க. இப்படி பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுகிறது 28 ஜனவரி 2025 முதல் 12 பிப்ரவரி 2025 வரை. புரிகிறதா? அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பண்டை பாத்திரங்கள், பழைய எலக்ட்ரானிக்ஸ் பொருளை போட்டு புதிய எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்குவது, இதெல்லாம் நடக்குது, சிறப்பாக இருக்குது.
சுபிட்சமாக இருக்குது. நல்ல துணிமணி முதல் அமைது சுவாமி, நல்ல துணிமணி அதை போட்டு மகிழுங்கள். அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக உங்களுக்கு பண வரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கும்பராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள் இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும்.
இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.